டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை பகுதிகளில் ஒரு கோடி பனை விதை நட திட்டமிட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் பிஎஸ் பாய்ஸ் N C C சார்பில் சுமார் பத்தாயிரம் பனை பனை விதைகளை சேகரித்து வழங்க இருக்கிறோம். பனை விதைகளை நடவும் நடவு செய்யவும் திட்டமிட்டுள்ளோம். நன்றி.
டெல்டாவில் ஒரு கோடி பனை நடவு செய்ய வாங்க. டெல்டாவில் ஒரு கோடி பனை நடவு செய்ய வாங்க.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.